தெரியும் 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 தெரியும். இது தெரியாதே.
என்ன தெரியாது?
டூப்ளிகேட்னு.
தெரியும் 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 தெரியும். இது தெரியாது.
என்ன தெரியாது?
லோக்கல்னு. சிம்பு ஷர்ட் வாங்கின அதே கேட்டகரியில் தான் இந்த பேக்கை நான் வாங்கினேன். லோ ப்ரைஸாக இருக்கணும், கிராஸ் பாடியில் போடுற ஒரு நீளமான அட்ஜஸ்டபிள் ஸ்ட்ராப் இருக்கிற ஒரு ஸ்லிங் பேக்காக இருக்கணும், நிறைய கம்பார்ட்மெண்ட் இருக்கணும், ஓரளவுக்கு லுக்காக இருக்கணும், அதாவது லோக்கல்னு தெரியக்கூடாது, எல்லாத்தையும் விட லைட் வெயிட்டாக இருக்கணும். இந்த எல்லா கண்டிஷன்ஸையும் சாட்டிஸ்ஃபை பண்ண, எனக்கு சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரே பேக் இதுதான். ஆன்லைனில் வாங்கினேன், எதிர்பார்த்த மாதிரி தான் இருந்தது. இப்போ இந்த ப்ரைஸ் காமிக்குது, பட் நான் வாங்கும்போது பிலோ 300 தான் இருந்தது. இந்த ப்ரைஸுக்கு இந்த பேக் ஒர்த்து அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். மெட்டீரியல் குவாலிட்டி அப்படி இப்படின்னு நான் எதிர்பார்க்கல, ஏன்னா இந்த ப்ரைஸுக்கு இவ்வளோ தான் கொடுக்க முடியும். பட் ஃபினிஷிங், டீடைலிங் எல்லாமே நல்லா இருந்துச்சு, பக்காவாக இருந்துச்சு. உம்ரா போகும்போது கூட லைட் வெயிட்டாக இதே மாதிரி ஒரு ரெக்யர்மெண்ட்டோட ஒரு பேக் வேணும். அந்த டைமில் கூட நான் இந்த பேக் தான் யூஸ் பண்ணேன். தவாஃப் செய்யும் போதும் சரி, சை செய்யும் போதும் சரி, இல்லை ஹரம் ஷெரீஃபில் தொழுகும் போதும் சரி, இந்த பேக் நான் கழட்டி கீழே எல்லாம் வைக்கல. அப்படி வைக்கிறது சேஃபும் கிடையாது. அந்த அளவுக்கு இந்த பாடியில் கிடக்கிறதே தெரியாது. அந்த அளவுக்கு லைட் வெயிட்டாக தான் இருக்கும், கம்ஃபர்டபுளான பேக். ஒரு மேரேஜுக்கு கூட இந்த பேக்கை போட்டு நான் அட்டன் பண்ணியிருக்கிறேன். அந்த அளவுக்கு எல்லா விதத்துலையும் ரொம்ப சாட்டிஸ்ஃபை பண்ண ஒரு சின்ன ப்ராடக்ட் இது. இந்த பேக் வாங்கி கொஞ்சம் நாள் ஆயிருச்சு, மோர் தேன் இயர் கூட சொல்லலாம். இப்போ இதோட கண்டிஷன் இப்படி தான் இருக்குது. உள்ளே இருக்கிற அந்த ஸ்கின் எல்லாம் டேர் ஆகி வர ஆரம்பிச்சிருச்சு. இருந்தாலும் நான் இதை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கிறேன். சரி, உள்ளே எப்படி இருந்தால் என்ன, வெளியில் பார்க்குறதுக்கு நல்லா மாடர்னாக தானே இருக்குது அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட இன்னும் நான் இந்த பேக்கை யூஸ் பண்ணிட்டு தான் இருக்கேன். இந்த ப்ராடக்ட்டில் பெருசாக எனக்கு ஒரு கம்ப்ளைண்ட்டும் இல்லை. கொடுத்த காசுக்கு இது தகும் அப்படின்னு தான் சொல்லியாகணும்.